முத்துநகர் கடற்கரையில் தூய்மை பணியில் ஈடுபட்டார் மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகமும் ஹோலி கிராஸ் கல்லூரி நிர்வாகமும் இணைந்து முத்துநகர் கடற்கரையில் தூய்மை பணி செய்ய முடிவு செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் இன்று அதிகாலை மாநகராட்சி மேயர் ஜெகன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் முத்துநகர் கடற்கரையில் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். முத்துநகர் கடற்கரை பகுதியில் தேங்கி கிடந்த குப்பைகளை மாநகராட்சி மேயர் ஜெகன் கையில் உறை மாட்டாமல் சாதாரணமாக கையின் மூலம் தேங்கி கிடந்த குப்பைகளை எடுத்தார். இதனை பார்த்த கல்லூரி மாணவிகள் அதிர்ச்சியுடன் மாநகராட்சி மேயரை பார்த்தனர். சில மாணவிகள் மேயர் ஜெகனிடம் நேரில் சென்று கையில் உறை மாட்டாமல் எங்களைப் போல நீங்களும் குப்பைகளை எடுக்கிறீர்களே என்று கேட்டனர். அதற்கு மேயர் ஜெகன், நானும் நீங்களும் ஒன்றுதான் என்று சாதாரணமாக மாணவிகளிடம் கூறினார். இதனைத் தொடர்ந்து முத்துநகர் பூங்கா முழுவதும் தேங்கி கிடந்த பிளாஸ்டிக் கழிவுகள், கழிவு சாக்குகள், உணவுப் பொருட்களின் கழிவுகள் உள்ளிட்டவைகளை கல்லூரி மாணவிகளுடன் சேர்ந்து மாநகராட்சி மேயர் ஜெகன் சுத்தம் செய்தார். அதன் பின்பு முத்துநகர் கடற்கரையின் தென்பகுதியில் விளையாட்டு மைதானம் உள்ளது. அதனையும் பார்வையிட்டு அங்கு இருபுறமும் உள்ள குப்பைகள் மற்றும் முள் செடிகளை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று மாநகராட்சி அதிகாரிகளுக்கு மேயர் ஜெகன் உத்தரவிட்டார். மேலும் முத்துநகர் கடற்கரையில் புதியதாக கட்டப்பட்டு வரும் கழிப்பறையை பார்வையிட்டு அந்த பகுதியில் தேங்கி கிடக்கும் மரக்கட்டைகள், குப்பைகளை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு அதிரடியாக உத்தரவிட்டார். அப்பகுதியை சுற்றி பார்த்த பின்பு பணிகளை சரியான முறையில் மேற்கொள்ளவில்லை என்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநகராட்சி அதிகாரிகளிடமும் மாநகராட்சி பணியாளர்களிடமும் கடுமையாக பேசினார். அதிகாலை நேரத்தில் முத்துநகர் கடற்கரையில் இரண்டு மணி நேரம் கல்லூரி மாணவிகளுடன் சேர்ந்து அந்த பகுதியில் தேங்கி கிடந்த அனைத்து குப்பைகளையும் மாநகராட்சி மேயர் ஜெகன் சுத்தம் செய்தார். அப்போது அங்கு நடைபயிற்சி மேற்கொண்ட பொதுமக்கள் மாநகராட்சி மேயர் ஜெகனின் செயலை பாராட்டினர். இது குறித்து மேயர் ஜெகன் கூறுகையில், இனி முத்துநகர் கடற்கரையை வாரம் ஒருமுறை சுத்தம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் சமூக ஆர்வலர்களுடன் சேர்ந்து முத்துநகர் கடற்கரையில் எந்த ஒரு குப்பையும் இல்லை என்ற சூழ்நிலையை உருவாக்கும் வகையில் அதற்கான பணிகளை மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொள்ளும் என்று மேயர் ஜெகன் கூறினார். இந்த தூய்மை பணியில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் திமுக வட்ட செயலாளருமான ரவீந்திரன், மேயரின் நேர்முக உதவியாளர் ரமேஷ் உள்ளிட்ட நகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.